ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், muscoth halwa எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு பாத்திரத்தில் அரை கப் சோள மாவு, அரை கப் மைதா மாவு, ரெண்டு பிஞ்சு உப்பு, மூணு கப் தேங்காய் பால் சேர்த்து கட்டிகள் இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு ஓரமாக வச்சுட்டு ஒரு கடாயில் ஒரு கப் சர்க்கரை சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இது ஒரு நல்ல தேன் பதத்துக்கு வர அளவுக்கு கலந்து கொடுத்துட்டே இருங்க. இந்த மாதிரி தேன் பதத்துக்கு வந்ததும் இது கூட ஒரு கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, கையில் தெறிக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ இதை நல்லா கரைச்சி கொடுத்துட்டு இது கரைஞ்சதும் இது கூடவே ஒரு கப் சர்க்கரை சேர்த்து சர்க்கரை கரைஞ்சதும் நம்ம கரைச்சி எடுத்து வச்சிருக்க தேங்காய் பாலை சேர்த்துட்டு கூடவே ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்து கைவிடாமல் கலந்து கொடுத்துட்டே இருங்க. இப்போ நம்மளோட halwa கொஞ்சம் கொஞ்சமாக கலர் மாதிரி வந்துட்டுருக்கு. இன்னும் கலர் மாதிரி சுருண்டு வர அளவுக்கு மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருங்க. இந்த அளவுக்கு கலர் மாதிரி சுருண்டு வந்ததும் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றி ரெண்டு மணி நேரம் ஆற வச்சுட்டு பீஸ் போட்டிங்கன்னா நம்மளோட டேஸ்டியான muscoth halwa ரெடி.